வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட் இன்க்ரீடியன்ஸ் என்ன பார்த்துடலாம். அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இதில் இது பார்த்திங்கன்னா அரிசி வந்து நான் இன்றைக்கி 1.25 கப்பு அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து கார்ன் எடுத்து வச்சுருக்கேன். கார்ன் வந்து நமக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்து எடுத்து வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு அரை கப்பு இதில் கார்ன் வந்து செய்ய போகிறதுனால கார்ன் வந்து அரை கப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பூண்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆரிகானோ, இது வந்து சில்லி ஃப்ளேக்ஸு, இது வந்து பார்த்திங்கன்னா பட்டரு, இது வந்து உப்பு, தேவையான அளவு உப்பு, இது கொத்தமல்லி. இப்போது ஒரு பேனில் வந்து நம்ம அந்த பட்டர் இதில் சேர்த்துக்கலாம். இது இந்த கார்ன் ரைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக டக்குன்னு நீங்கள் இதை செஞ்சிடலாம். நம்ம ரைஸ் மட்டும் வச்சுட்டா போதும். இப்போ அந்த பட்டரை சேர்த்துட்டு அதில் வந்து அந்த பூண்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருந்த பூண்டு அதில் சேர்த்துடலாம். அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுருங்க. இப்போ ஆரிகானோ இதில் சேர்த்துடலாம். ஆரிகானோ வந்து நான் 3/4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ அதில் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துடலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துட்டு இப்போ இந்த நான் இது கார்ன் வந்து பார்த்திங்கன்னா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம குக்கர்.